ஒரு நாள் கடலில் ஒரு குட்டி மீன் தன்னோட அம்மா மீனை பார்த்து கேட்டுச்சான், அம்மா நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு என்ன தேவைன்னு. அது சொன்னிச்சான், நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு தண்ணீர் தேவை. ஆமாம், அந்த தண்ணி எங்கே இருக்குதுன்னு கேட்டப்ப, இப்போ நம்மளை சுற்றி இருக்குல்ல அதுதான் தண்ணீர்னு அவங்க அம்மா சொன்னப்ப இந்த குட்டி மீன் சுற்றி பார்த்துச்சான். எதுவுமே அதுக்கு புரியலையாம். உடனே அது அவங்க அப்பா மீன் கிட்ட போய் இதே கேள்வியை கேட்டோடனே நம்ம சுற்றி இருக்கிறது தான் தண்ணீர் அப்படின்னு சொன்னப்போ அதுக்கு புரியலையாம். உடனே அப்போ அந்த வழியாக வந்த சுறா மீன் கிட்ட கேட்டுச்சான், தண்ணீர்னால் என்னன்னு. உடனே அந்த சுறா மீன் வந்து அதை தூக்கி முதுகில் வச்சுட்டு அப்படியே கடல் மட்டத்துக்கு மேலே வந்தோடனே தண்ணியை விட்டு வெளியில் வரும்போது அந்த குட்டி மீனுக்கு மூச்சு திணறிச்சான். அப்போ உடனே அந்த சுறா மீன் வந்து டக்குன்னு கடல் ஆழத்துக்கு வந்தோடனே அந்த குட்டி மீனுக்கு மூச்சு வந்துதான். இப்போ தெரியுதா இதுதான் தண்ணீர் அப்படின்னு. இது போல தான் நம்மளை சுற்றி பல நல்ல விஷயங்கள் இருக்கும். அதெல்லாம் நம்ம புரிஞ்சிக்காமல் நம்மளுக்கு நினச்சது நடக்கலை, கேட்டது கிடைக்கல அப்படின்னு புலம்புவோம். அது நம்ம கையை விட்டு போகும்போது தான் அப்போ தான் நம்ம உணர்வோம், இவ்வளோ நாள் நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருந்ததெல்லாமே நம்மளுக்கு நல்லதாக தான் இருந்திருக்குதுன்னு. அதனால் இருப்பதை கொண்டு சுகமாக வாழ பழகலாம்.